வணக்கம் நண்பர்களே. முந்தைய காலங்களில் ரிஷபராசி அன்பர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. ஆனா இந்த சித்திரை மாதங்களில் இருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில கிருத்திகை முதல் பாகம், ரோஹிணி, மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் அடங்கும். ரிஷபராசியில பிறந்தவங்க இயல்பாவே மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல அழகான தோற்றத்தில் தான் இருப்பீங்க. உங்களுடைய கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரையும் மத்தவங்க ரசிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இயல்பாவே நீங்க ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப அமைதியான குணத்தையும் கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி சண்டைன்னு ஒண்ணு வந்துட்டா உங்களை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். உங்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைச்சாலுமே அதுல தனி அக்கறை செலுத்தி பொறுப்பா செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி ரிஷபராசியில பிறந்தவங்க பழகுறதுல இனிமையான குணத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி மாறாம ஒரே நிலையா இருக்கதான் அதிக விருப்பம். இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அதை கண்டு தயங்காம அதனை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டிருப்பாங்க. இவங்களுடைய முகத்துல சிக்கனமும் கண்கள்ல அன்பும் நிறைஞ்சிருக்கும். அழகான சிரிப்பு கொண்டு திகழ்வாங்க. அதே மாதிரி நண்பர்களோட நெருங்கி பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதிலே வச்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா அந்த விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா ஒரு தெளிவும் அதில் இருந்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தி அடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்களுடைய முயற்சி கை கூடக்கூடிய மாதமா தான் திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்கும். அதற்கு இணையா கொஞ்சம் செலவும் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். உடல் நலத்துல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டு நீங்கினாலும் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கலாம். வீடு, நிலம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல அமைஞ்சிருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலையை திறம்பட செய்யறது மூலமா வேலையில இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளுமே உங்களுக்கு கிடைக்கும். புதுசா வேலை தேடுறவங்களா இருந்தா உங்களுடைய நினைப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபமும் இருக்கும். தொழில் ரீதியா இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே சிறப்பான வெற்றியை தந்து தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேற்ற போறீங்க.
மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மேலும் மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வரதால உங்களுடைய வாழ்வு சிறக்கும். மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இயல்பாவே அன்பும் பாசமும் கருணையும் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாசம் உடல் அசதி அப்பப்ப ஏற்படும். மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. திட்டமிட்டு செயலாறதால பின்னடைவு கொஞ்சம் ஏற்படலாம். அதனால திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. திட்டமிடாம செய்யற காரியங்கள் கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்துங்கிறதால உங்களுடைய சிந்தனை அவசியம். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல பக்தியில நாட்டம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட கொஞ்சம் சண்டை உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. முடிந்த வரைக்கும் ஈகோ பாராட்டாம விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பயணங்கள்ல கொஞ்சம் தடங்கள் ஏற்படலாம். கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல உறுதியா இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரக்கூடிய மாதமா ஏற்பட போகுது. கூடவே பணவரத்தும் திருப்தி தரும். வாடிக்கையாளர்கள் உத்தரவாதங்களை தரப்ப கவனமா இருந்துக்கிறது நல்லது. பணியாளர்கள் வேலைப்பளு இருக்கிறது மாதிரி தான் உணர்வீங்க. மேல் அதிகாரிய உங்களுடைய செயல்களை கொஞ்சம் குறை சொல்லலாங்கிறதால கவனமா இருந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க முன்னின்று செயலாற்றுறது நல்லது. சக ஊழியர்களும் உங்களோட கருத்து வேறுபாடு வரலாங்கிறதால நீங்க எந்த ஒரு விஷயங்களையும் நிதானித்து பேசுறதும் பேச்சுக்கள்ல நீங்க உபயோகப்படுத்தும் போது அக்கறை காட்டுறதும் அவசியம். அதாவது யோசிச்சு பேசுறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தருங்கிறதால உங்களுடைய பேச்சுக்களை வளர்த்து பாருங்க. பிள்ளைகளோட படிப்புல அக்கறை காட்டுறது இந்த மாதங்கள்ல நல்லது. சுப நிகழ்ச்சியில இருந்துட்டு அந்த தடை இந்த மாதம் அகலும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு சின்ன பின்னடைவு ஏற்படலாம். ஆனாலும் மனம் தளராதீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் தொடர்ந்து முயற்சி செய்யறதால உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களோட ஆதரவோட செயற்கரிய செயல்களை செய்ய போறீங்க. கட்சி தலைமையிடத்துல நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள போறீங்க. சச்சரவுகளை சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ளாம இருக்கிறது இந்த காலகட்டங்கள்ல அவசியம். கலைத்துறையில இருக்கிறவங்க கடினமா உழைச்சாதான் துறையில வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்க வேலையை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிச்சிடுவீங்க. உங்களுடைய திறமையை மக்கள் ஏற்றும் கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்றதும் மாணவர்களுக்கு கல்வியில இருந்துட்டு வந்த மெத்தன போக்கு மாறக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. புத்தக நோட்டுகளை இரவல் கொடுக்குறப்ப கவனமா இருங்க. அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரியை வேப்பில கொடுத்துட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனைகள் சுமூகமா முடியும், மனக்குறையும் நீங்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களோட இருந்துட்டு வந்த மாறுபட்ட தனித்தன்மையை செயலாற்றக்கூடிய குணம் கொண்ட இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாசம் உடல்நிலையில நல்ல மாற்றம் உண்டாகும். செலவு கூட கட்டுக்குள்ளதான் இருக்கும். காரிய தடைகள் இருந்துட்டு வந்த விஷயங்கள் எல்லாமே இனி நீங்கும். நீங்க தொடர்றதெல்லாம் துலங்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். தந்தையாரோட நலன்ல தொடர்ந்து அக்கறை காட்டுறது இந்த காலத்துல அவசியம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துட்டு வாங்க. தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கு இருந்தாலும் பண வரவு நல்லா தான் இருக்குது. சரக்குகளை கவனமா கையாளுறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையலாம். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் உண்டாகலாங்கிறதால நீங்க தொடர்ந்து இந்த விஷயங்களை கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி நீங்க கேட்கக்கூடிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை குறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும், உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்துல தலையிட வேண்டியிருக்குங்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்கங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய மாதம்னும் பெண்களா இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க தடைப்பட்டு கொண்டிருந்த பல விஷயங்கள் நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருந்துக்கங்க. பணவரவு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கக்கூடிய மாதமாகவும், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க உங்களை பத்தி குறை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் கண்டு கொள்ளாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதங்கள்ல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதோட பல பெருமைக்குரிய விஷயங்கள் செயலாற்றக்கூடிய விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்க கட்சி மேலிடத்தோட ஆதரவோட மனசுக்கு இனிமையான பொறுப்புகள் பெற போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற மாதிரியே புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவுல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாகவும் நண்பர்கள் மூலமா தக்க சமயத்துல தேவையான உதவிகளையும் பெற போறீங்க. அதனால அமைதியா செயலாற்ற பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில நாட்டம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கூட இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்கும். சக மாணவர்களோட இருந்துட்டு வந்த மனக்கசப்பு மாறும். அதே மாதிரி நீங்க நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு வரதால எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் கூட திருப்திகரமாக நடக்க போகுது. மிருகசீரிஷம் 1 2 பாதங்களை உடையவங்களுக்கு எதையுமே ஒரு முறை பார்த்தாலே அதை பற்றி கிரகித்து கொள்ளக்கூடிய திறமை உடைய இந்த மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் நெருக்கடியான பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. பணவரவும் அதிகரிக்கும். திட்டமிட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே மாதிரி பயணங்களால் அப்பப்போ நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. மற்றவங்க மேலே இரக்கமும் ஏற்படும். நீண்ட நாளாகவே இருந்துட்டு வந்த பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டமாகும். வழக்குகளில் சாதகமான நிலையும் காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. பல வழிகளில் பண வரத்து இருக்கும். பணியாளர்கள் வேலைப்பளு குறைவால மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அதே மாதிரி எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் ஏற்படும். எதிர்பார்த்த பணி, இடமாற்றம் இது எல்லாமே இந்த மாதங்களில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா பெருமை சேரக்கூடிய விஷயம் ஏற்பட போகுது. உறவினர்களோட மத்தியில மதிப்பு மரியாதையும் கூடும். சுப செலவு அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் செஞ்சு முடிச்சு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். கூடவே பண வரத்து அதிகரிக்கும். மற்றவங்க மேலே இரக்கம் இந்த மாதங்களில் உண்டாகலாம். அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க அனைவருமே அரவணைத்து செல்ல பாருங்க.
கட்சி மேலிடத்தோட கனிவான பார்வை உங்க மேல இருக்குது. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை மதிச்சு நடப்பாங்க. அவங்களால உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களோட உயர்ந்து காணப்படும். கலைத்துறையில இருக்கிறவங்க அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகக்கூடிய மாதமாகவும் பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். அதே மாதிரி சக கலைஞர்களோட நட்போட பழகுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம். ரசிகர் மன்றங்கள்ல செலவு செஞ்சு மகிழக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண திட்டமிட்டு படிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி நீங்க ஐயப்பனுக்கு அபிஷேகத்துக்கு நெய் வாங்கி கொடுத்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கும். இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.